Maya Sandhya serial April 30 இன்னைக்கான எபிசோடுக்கான ரிவ்யூ தாங்க இந்த வீடியோல நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். என்ன நடக்குதுன்னா, மாயாவை நேரா வந்துட்டு ஏர்போர்ட்டுக்கு போலீஸ் கூட்டிட்டு போறாங்க. இன்னொரு பக்கம் அதே நேரத்துல மாயாவோட அப்பா ரகுராமோட வீட்டுக்கு கால் பண்றாங்க. அப்ப ரகுராம் போனை அட்டன் பண்ணி சொல்றாரு, சொல்லுங்க, உங்களுடைய காலுக்காக நாங்க எவ்வளவு நேரம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம் தெரியுமா அப்படின்னு. அதுக்கு மாயாவோட அப்பா சொல்றாரு, எனக்கு இப்பதான் வந்து நியூஸ் வந்துச்சு, நான் வந்து மாயாவோட பாஸ்போர்ட்டை ரெனிவல் பண்ணிட்டேன், அது வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிடும், நீங்க என்ன பண்றீங்கன்னா மாயாவை ஏர்போர்ட்டுக்கு போக வேணாம்னு சொல்லுங்க, மாயாவை ஏர்போர்ட்டுக்கு போக வேணாம்னு சொல்லுங்க. ஒருவேளை மாயா ஏர்போர்ட்குள்ள போயிட்டா அதுக்கப்புறம் மாயாவோட பாஸ்போர்ட்டை ரெனிவல் பண்ணவே முடியாது, அப்புறம் மாயாவால இந்தியா வரவே முடியாது அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்டதோட ரகுராம் ஷாக் ஆகுறாரு. அப்ப ரகுராம் சொல்றாரு, சரி நாங்க மாயாவை கூட்டிட்டு வந்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு போனை கட் பண்ணிட்டு வீட்டுல உள்ளவங்க கிட்ட மாயாவோட பாஸ்போர்ட்டை ரெனிவல் பண்ணியாச்சாம், மாயாவை நம்ம போய் கூட்டிட்டு வந்துட்டா அதுக்கப்புறம் மாயா இந்த ஊரை விட்டு போகவே வேண்டியல்லன்னு மாயாவோட அப்பா சொல்லிட்டாரு அப்படின்னு. இது கேட்டதோட ஜானகி, தனா எல்லாருமே சந்தோஷப்படுறாங்க. அப்ப ரகுராம் சொல்றாரு, இதுல ஒரு இக்கட்டான நிலைமை இருக்கு, ஒருவேளை மாயா ஏர்போர்ட்குள்ள போயிட்டா அதுக்கப்புறம் மாயாவை பிடிக்கிறது ரொம்ப கஷ்டம், மறுபடியும் மாயாவை அமெரிக்காவுக்கு அனுப்பிடுவாங்களாம், பாஸ்போர்ட்டும் கிடைக்காதான் அப்படின்னு. இது கேட்டுட்டு செம ஷாக் ஆகுறாங்க ஜானகி. அப்ப ரகுராம் சொல்றாரு, இங்க பாரு சீனு, மணி, நம்ம எல்லாருமே சேர்ந்து சீக்கிரம் மாயாவை போய் கூட்டிட்டு வரணும் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து கார் எடுத்துக்கிட்டு பைக் எடுத்துக்கிட்டு கிளம்புறாங்க. அப்ப சாரு இதை கேட்டுட்டு செம ஷாக் ஆகுறாங்க. சாரு யோசிக்கிறாங்க, எப்படியாவது அவ போய் தொலையணும் அப்படின்னு. அப்ப பாட்டி சொல்றாங்க, எல்லாரும் இப்படியே நின்னுக்கிட்டு என்ன பண்றது, வீட்டுல உள்ள வேலையை யாரு பாக்குறது, அவ செஞ்ச தப்புக்கு அவ ஏர்போர்ட்டுக்கு போயிட்டா, அவ வந்தா வரட்டும் இல்ல அமெரிக்கா போகட்டும், இதுல என்ன இருக்கு, எல்லாரும் அவங்க அவங்க வேலையை பாருங்க அப்படின்னு சொன்னதோட எல்லாருமே அந்த இடத்துல இருந்து கலைஞ்சு போறாங்க. அப்ப நம்ம ஜானகி வந்து நேரா மாயாவுக்கு கால் ட்ரை பண்ணி பாக்குறாங்க. சுவிட்ச் ஆஃப்னு சொல்லுது. நம்ம ரகுராமும்
பண்ணி பார்க்குறாரு, சுவிட்ச் ஆஃப்னு தான் சொல்லுது. மாயா வந்து ஏர்போர்ட்டில் உட்காந்துருக்காங்க. அப்போ நம்ம சீனு பைக்கில் போயிட்டு இன்னும்
பக்கம் சீனுவோட மாமா ரெண்டு பேரும் சேர்ந்து பைக்ல போயிட்டு இருக்காங்க. இன்னொரு
ரகுராம் காரில் போயிட்டுருக்காரு. அப்போ ரகுராமோட காரை வந்து போலீஸ் நிப்பாட்டுறாங்க. இது மாதிரி எலெக்ஷன் டைமில் நாங்கள் எல்லாருடைய காரையும் செக் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரகுராமோட காரை செக் பண்ணுறாங்க. அப்போ ரகுராமோட காரில் வந்து பணம் இருக்குது. அதை பார்த்துட்டு போலீஸ் ஷாக்காகி, என்ன இது காசு கொண்டு போகிறீங்க?
எலெக்ஷன் டைம்ல இந்த மாதிரி காசு கொண்டு போக கூடாதுன்னு தெரியாதா அப்படின்னு. அப்ப ரகுராம் சொல்றாரு, சார் இது மாதிரி நாங்க ரொம்ப முக்கியமான இடத்துக்கு போறோம், அதனாலதான் வந்துட்டு நாங்க கவனிக்கல, இது வந்து நாங்க ஒர்க்கர்ஸ்க்கு கொடுக்கறதுக்காக வச்சிருந்த பணம் அப்படின்னு. ஆனா போலீஸ் சொல்றாங்க, இல்ல நீங்க வந்து இங்க வெயிட் பண்ணுங்க, சரியான பதில் சொல்லிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு ரகுராம நிக்க வைக்கிறாங்க. ரகுராம் கெஞ்சுறாரு, எங்களுக்கு ஒரு சின்ன வேலை இருக்கு, முடிச்சுட்டு வந்துடுறேன், இந்த காசை வேணா வச்சுக்கோங்க அப்படின்னு. ஆனா போலீஸ் சொல்றாங்க, இல்ல சார் நீங்க இங்க இருந்துதான் ஆகணும் அப்படின்னு.
அதே நேரத்துல மணியோட கார் அந்த இடத்துக்கு வருது. அப்ப மணி அங்கேருந்து ஓடி வந்து என்னாச்சு மாப்பிள்ள, ஏன் நிக்கிறீங்க அப்படின்னு கேட்க ரகுராம் சொல்றாரு, காருக்குள்ள காசு இருந்துச்சுன்னு போலீஸ் என்னைய நிக்க வச்சுட்டாங்க அப்படின்னு. அப்ப மணி சொல்றாரு, அந்த காசு வந்து ஒர்க்கர்ஸ்க்கு கொடுக்கறதுக்காக வச்சிருந்தது, அதுக்கான ரிசிப்ட் என்கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு காருக்குள்ள இருந்து ரிசிப்டை கொண்டு போய் கொடுக்க அப்ப போலீஸ் அந்த ரிசிப்டை பார்த்துட்டு இதை நீங்க முன்னாடியே காமிச்சிருந்தா உங்களை விட்டுருப்போம்ல சார் அப்படின்னு சொல்ல ரகுராம் சொல்றாரு, காருக்குள்ள இந்த ரிசிப்ட் இருந்தது எனக்கு தெரியாது அப்படின்னு. அதுக்கப்புறமா போலீஸ் கிட்ட பெர்மிஷன் கேட்டுட்டு அவங்க கிளம்புறாங்க. இன்னொரு பக்கம் சீனு வேகமா போறாரு. அப்ப டக்குன்னு ஒரு கார் மேல மோதிடுறாரு. அப்ப அந்த கார்ல உள்ளவரு, எதுக்குடா என் பைக்கை கொண்டாந்து என் காரு மேல விட்ட, இங்க பாரு காரோட ஹெட்லைட் போயிட்டு அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போடுறாங்க. அப்ப சீனு கெஞ்சுறாரு, நான் ஒரு முக்கியமான இடத்துக்கு போகணும், எங்களை விடுங்க சார் அப்படின்னு. ஆனா அவரு விடவே இல்லை. சீனு கிட்ட பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் மாயாவை எமிக்ரேஷன் ஆபீஸ்க்கு கூட்டிட்டு போறாங்க. அப்ப நம்ம மாயா வந்துட்டு ஒருத்தரோட போனை வாங்கிட்டு நேரா வீட்டுக்கு கால் பண்றாங்க. அப்ப அந்த சாரு தான் போன் அட்டன் பண்றாங்க. அப்ப மாயா சொல்றாங்க, நான் மாயா பேசுறேன் அப்படின்னு. அப்ப சாரு சொல்றாங்க, மாயா நீயா இன்னும் போகலையா? இங்க பாரு, வீட்டுல எல்லாருமே கோயிலுக்கு போயிட்டாங்க, யாருமே வீட்டுக்கு வர மாட்டாங்க, இன்னைக்கு ஈவினிங் தான் வீட்டுக்கு வருவாங்க, நீ போயிட்டத்தோட இந்த வீட்டுல உள்ள சனியம் போயிருச்சு அப்படின்னு பாட்டி சாமி கும்பிடுறதுக்காக கோயிலுக்கு போயிட்டாங்க அப்படின்னு. இதை கேட்டதோட மாயா ஷாக் ஆகுறாங்க. அப்ப சாரு சொல்றாங்க, நீ போனதுனால இந்த வீட்டுல யாருமே ஃபீல் பண்ணல, அதனால உன் வேலை என்னமோ அதை மட்டும் பாத்துக்கிட்டு இனிமே இந்த பக்கம் வராம இரு, நானும் சீனுவும் கல்யாணம் ஆகி உன்னை வேணும்னா பார்க்க வரோம் அப்படின்னு சொல்ல நம்ம மாயா ரொம்ப சோகமா போனை கட் பண்றாங்க. இன்னொரு பக்கம் டக்குன்னு சீனை சிட் பண்ணி நம்ம மாயா ஓடி வந்து சீனுவை ஹக் பண்ற மாதிரி காமிக்கிறாங்க. அதோட இன்னைக்கான எபிசோட செம இன்ட்ரெஸ்டிங்கா ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. இதே மாதிரி இனிமே அப்டேட் வேணும்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் இந்த வீடியோவை பார்த்தா உங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. Thanks for வாட்சிங்.